வணக்கம். நான் முனைவர் குவை பாலசுப்ரமணியன், இந்திய வானிலை ஆய்வுத்துறையில் முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள் பணிபுரிந்து ஓய்வு பெற்றவன். இரண்டு மூன்று நாட்களாக நான் வெளியிடும் காணொளி காட்சிகள் பற்றி அவர்கள் சில கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றனர். முதலாவது கருத்து, நான் காணொளியை தொடங்கும் முன் வணக்கம் சொல்லும் விதத்தை சற்று மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவது கருத்து, காணொளிகள் பத்து நிமிடங்களுக்கு குறைவாக இருக்க வேண்டும் என்பது. இன்னும் சில கருத்துகள் இருக்கின்றன, அவற்றையெல்லாம் நான் சரி செய்து கொள்ள முயற்சி செய்கிறேன். தென்மேற்கு வங்கக்கடலில் இலங்கையை ஒட்டி உருவாகியிருந்த தித்வா புயல் வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இன்று நாள் முழுவதும் ஒரு சுமார் மணிக்கு ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்திருக்கலாம். மாலையில் அது மணிக்கு பத்து கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து கொண்டிருப்பதாக தகவல்கள் உள்ளன. சென்னையிலிருந்து தென்கிழக்கே ஐநூத்தி இருபது கிலோமீட்டர் ஐநூத்தி பத்து கிலோமீட்டர் தொலைவிலே தற்போது, அதாவது இன்று மாலை ஐந்து முப்பது மணி நிலவரப்படி அது நிலை கொண்டிருக்கிறது. இலங்கையின் நிலப்பகுதி மேலே அது நகர்ந்து வந்ததுனால அது வந்து சற்றே வலுவிழந்தது போல காணப்படுகிறது. இருந்தாலும் அதை வந்து இந்திய வானிலை ஆய்வுத்துறை புயலாகவே அதை சொல்லி வருகிறார்கள். அதனால் நம்ம நாமும் அதை புயலாகவே சொல்லுவோம். இலங்கையின் நிலப்பரப்பிலிருந்து வெளியே வங்கக்கடலுக்கு, அதாவது டெல்டா மாவட்டங்களை கடலோர பகுதிகளை ஒட்டிய வங்கக்கடலுக்கு அது வரும்போது அது மீண்டும் சற்றே வலுவடையக்கூடும். அதற்கு சாதகமான சூழ்நிலைகள் அங்கே நிலவுகின்றன. அதே சமயத்தில் வடக்கிலிருந்து குளிர்ந்த உலர்ந்த காற்று இந்த அமைப்பினுள் நுழைந்து கொண்டிருக்கிறது. தற்போது அதன் அளவு குறைவாக இருக்கிறது. ஆனால் இன்னும் வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வரும்போது இந்த குளிர்ந்த உலர்ந்த காற்றின் ட்ரை கோல்ட் ஏர் வருகை அளவு அதிகரிக்கும். அது மட்டுமல்லாமல் வட தமிழக அல்லது தமிழக கடற்கரை ஒட்டி இருக்கிற கடல் பகுதியில் காற்றின் வெட்டு, இது வந்து விண்ட் ஷியர் என்று சொல்வார்கள், இதுவும் சற்றே அதிகரித்து காணப்படுகிறது. இதுவும் வந்து ஒரு புயல் அதனுடைய வலுவை தொடர்வதற்கு சற்று பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள். அதனால அது வந்து இலங்கையின் நிலப்பரப்பிலிருந்து வெளியே வந்து தமிழகத்தின் டெல்டா மாவட்டங்களின் கடலோர தென்மேற்கு வங்கக்கடலில் நிலை கொள்ளும் போது மேலும் வலுப்பெறுவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கின்றன. அதே சமயத்தில் அது வடக்கு நோக்கி நகரும் போது வலுவிழப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கின்றன. அதனால இந்த அதி கனமழை, மிக கனமழை, கனமழை அதற்கான முன்னெச்சரிக்கைகளை எல்லாம் விலக்கி கொள்ளும் அளவிற்கு அங்கே காரணிகள் இல்லை. எனவே இருபத்தி ஒன்பதாம் தேதி நாளை நாகப்பட்டினத்திலிருந்து செங்கல்பட்டு மாவட்டம் வரை உள்ள கடலோர பகுதிகளில் அதி கனமழை ஓரிரு இடங்களில், மிக கனமழை ஒரு சில இடங்களில், கனமழை லேசான முதல் மிதமான மழை பரவலாக இடங்களிலும் காணப்படும். அதற்கு அடுத்த நாள் செங்கல்பட்டிலிருந்து திருவள்ளூர் வரையிலுமான வட தமிழக கடலோர பகுதிகளில் இதே போன்ற மழை நிலவும் அப்படிங்கிறது தான் தற்போதைய முன்னெச்சரிக்கை. சில படங்கள் இருக்கு, பார்த்துடலாம்.
இது வந்து பதினேழு முப்பது, அதாவது இது வந்து ஜிஎம் ஜிஎம்டி யூடிசியில் இருக்கு, யூனிவர்சல் டைம் கான்ஸ்டன்ட். அதோட ஒரு அஞ்சு முப்பது கூட்டினோன்னாக்க இந்திய நேரம் வந்துடும். அதாவது டுவெண்ட்டி த்ரீ ஹவர்ஸ், இரவு பதினோரு மணிக்கு, இன்று இரவு பதினோரு மணிக்கு சென்னை டாப்ளர் ரடார்ல எடுத்த படம். முதல் ரவுண்ட் வந்து முப்பது, அடுத்த ரவுண்டு அறுபது, அதுக்கு அடுத்தது வந்து தொண்ணூறு. இங்கே ஒரு சின்னதாக ஒரு கோடு தெரியுது பாருங்க, இதுல இருந்து கூட பார்க்கலாம். இங்கே கேப் இருக்கு. அதுக்கப்புறம் இந்த கோடு, இந்த கோடு ஒரு டிஸ்கண்டினியூடு ஸ்குவால் லைன் தான். இது வந்து இன்னும் ஒரு இருபது நிமிஷத்துல உள்ள வந்துடும். இது உள்ளே வரும்போது சென்னை, செங்கல்பட்டு கடலோர மாவட்டங்களில் ஒரு ஷார்ப் ஷவர், கொஞ்ச நேரம் தான் இருக்கும், ஆனால் அது வந்து நல்ல ஷார்ப் ஷவராக இருக்கும். இந்த சிஸ்டத்திலிருந்து சென்னை, செங்கல்பட்டு மாவட்டங்கள் பெறக்கூடிய முதல் மழை. இது வந்து காரைக்கால் ரடார்ல எடுத்த படம். ஏராளமான மேகங்கள் தெரிகின்றன. இந்த ப்ளூ கலர் எல்லாம் வந்து லைட் ரெயின் தான், ட்ரிசில் டைப் தான். அதோ இங்க இருக்கிற இந்த மஞ்சள் நாகப்பட்டினம் காரைக்கால் ஏரியா பக்கத்துல இருக்கிற இந்த கோடு வந்து இது வந்து மிதமான மழை, கனமழை வரைக்கும் வந்து கொடுக்கக்கூடியது. இது வந்து சேட்டலைட் பிக்சர், விண்டி செயலிலிருந்து எடுக்கப்பட்ட சேட்டலைட் பிக்சர். ஸோ இந்த சிகப்பு கலரெல்லாம் வந்து உயரமான மேகங்கள் இருக்கின்ற பகுதி. ஸோ இதெல்லாம் வந்து நல்ல கனமழை. இது வந்து இப்படி உள்ள நுழைஞ்சுக்கிட்டு இருக்கு. அதனால இப்போது ஆர மழை ஆரம்பித்தால் நாளை காலை வரை இந்த மழை தொடர்ந்து பெய்து கொண்டே இருக்கும். ஸோ இங்கே இது வந்து சென்னை, இங்கே இங்கே இருக்க இது சென்னை, பாண்டிச்சேரி, நாகப்பட்டினம். ஸோ இந்த செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து இந்த கோடியக்கரை, நாகப்பட்டினம் இந்த கடலோர பகுதிகளில் இதனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். நாளைக்கு காலைக்குள்ளார இந்த இடத்துல ஒரு சில இடங்களிலாவது கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இது வந்து சென்னைக்கான அந்த விண்டி செயலி, அதுல இசிஎம்டபிள்யூஎஃப் மாடல், அதுல வந்து நமக்கு கிடைக்கிற ஒரு மீட்டியோகிராம், ஒரு வார கால வானிலை. இதுல பாத்தீங்கன்னா இன்று நள்ளிரவு இருபத்தி எட்டு, இந்த கோடு வந்து நள்ளிரவு, இன்று நள்ளிரவில் ஒன் பாயிண்ட் நைன், அதுக்கப்புறம் point seven, point two, one. நாளை காலையில எட்டு மணி வரைக்கும் லைட் ரெயின் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்குங்கிறத மாதிரி தான் சொல்றாங்க. அதுக்கப்புறம் one point one, point six, seven, seven, twelve. இரவு ரெண்டு மணிக்கு, அதாவது நாளை காலை இரண்டு மணிக்கு இருபத்தி ஒன்று, அதான் ஹெவியஸ்ட் ஸ்பெல்லு. அதுக்கப்புறம் ஏழு, பதினாலு, நாலு புள்ளி எட்டு, மூணு புள்ளி நாலு, ஒன்று புள்ளி அஞ்சு, ஒன்று புள்ளி அஞ்சு. இந்த வாரம் முழுவதுமே வந்து அந்த இந்த மழை வந்து தொடரும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த படம் நமக்கு சொல்கிற தகவல். இதையே ஐஎம்டி ஜிஎஃப்எஸ் மாடல்ல என்ன கொடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தா, அதுலேயும் வந்து இருபத்தி ஒம்பது நைட்ல இருந்து முப்பது காலை வரைக்கும் லைட் ரெயின். அதுக்கப்புறம் முப்பது வந்து தொடர்ந்து கண்டினியூஸாக ரெயின். ஒன்றாம் தேதியும் இருக்குது, ரெண்டாம் தேதியும் இருக்குது, மூணாம் தேதியும் இருக்குது. ஸோ மூணாம் தேதி வரை, முப்பதாம் தேதி அன்னைக்கு அதிகபட்ச மழை. இப்போ இது பாருங்க, இதில் வந்து இந்த கோடு போட்டிருக்கேன். இந்த கோடு தான் வந்து சிஸ்டத்தினுடைய மூவ்மெண்ட் பார்த்து இந்த அனிமேஷன்ல போடுறேன். ஸோ இது தற்போதைய நிலவரத்திலிருந்து எப்படி போகிறதுன்னு பாருங்க. இந்த இது வந்து ரெயின்ஃபால் காமிக்கிற ஃபோர்காஸ்ட். ஸோ இந்த பகுதி, இந்த இந்த சிகப்பு பகுதியெல்லாம் நிறைய மழை பெய்யும். பாண்டிச்சேரி ப பகுதியில் இது வந்து இன்று இரவு நான் முப்பதாம் தேதி அன்னைக்கு சென்னையில் வந்து ரொம்ப சிகப்பாலாம் இல்லை, அதனால வந்து ஒரு சுமாரான ஒரு மழை பெய்யும் என்பதை இது காண்பிக்கிறது. அதே போல இந்த இங்கேயும் இந்த நாகப்பட்டினம் பகுதியில் அதிக மழை இருப்பதாக இது காண்பிக்கிறது. அப்படியே அது வடக்கு அந்த ரெயின்ஃபால் மட்டும் வந்து வடக்க ஷிஃப்ட் ஆகுது. பாண்டிச்சேரி வரைக்கும் அந்த கலர் பார்த்தீங்கன்னா அது சிகப்பு கலர் காமிக்குது. பட் அதுக்கு மேலே போக போக அதனுடைய அந்த கலர் வந்து கம்மியாயிட்டே வருது. ஸோ மழையும் கம்மியாக இருக்கும் என்று இந்த மாடல். இது வந்து இசிஎம்டபிள்யூஎஃப் விண்டி ஆப்ல இருக்கிற மாடல். ஸோ செய்தி என்னவென்றால், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களில் கனமழை, அதி கனமழை, மிக கனமழைக்கான முன்னெச்சரிக்கைகளை விலக்கிக் கொள்வதற்கான எந்தவித காரணமும் கணினி வழிகாட்டுதல்களில் நமக்கு தெரியவில்லை. புயல் புயலாகவே நீடிக்கிறது.
இன்னும் இப்ப மாலை ஐந்து முப்பது மணி வரை அது வந்து இலங்கையின் நிலப்பரப்பின் கடல் ரெண்டு அது இருக்கிறது. நாளை காலை அது வந்து முழுவதுமாக கடல் பகுதிக்கு வந்துவிடும். அதாவது டெல்டா மாவட்டங்களை ஒட்டி ஒரு கடல் பகுதியில் அது முழுவதுமாக வந்துவிடும். அந்த சமயத்தில் அது வலுப்பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே சமயம் அது வடக்கு நோக்கி நகரும் போது நிலப்பகுதிகள் கடலை விட குளிர்ச்சியாக இருக்கின்றன. ஆகவே நிலப்பகுதியிலிருந்து வருகின்ற குளிர்ந்த உலர்ந்த காற்று அந்த அமைப்புக்குள் நுழையும் போது அதனுடைய அந்த அமைப்பில் இருக்கின்ற அந்த சக்தி இருக்கு பாருங்க, அந்த சக்தி வந்து இந்த குளிர்ந்த காற்றை வெப்பப்படுத்துவதிலே வந்து செலவழிக்கப்பட்டுவிடும். அதனால அந்த அந்த சிஸ்டம் வந்து அதுக்கு மேல டால் கிளவுட்ஸ் அதுல வளராது. ஆகவே டால் கிளவுட்ஸ் வளரலை அப்படின்னாக்கா அதனுடைய மழை கொடுக்கக்கூடிய அந்த தன்மை குறைந்துவிடும். அதே போல அந்த காற்று வெட்டு, விண்டு ஷியர் அப்படின்னு சொல்றோம், அதுவும் வந்து வடக்கே நோக்கி நகர நகர அதுல விண்டு ஷியர் ஜாஸ்தியா இருக்கு. அப்ப அது வந்து உயரமாக வளர்கின்ற அந்த மேகத்தை இப்படி கட் பண்ணிடும். இப்போ டாப் மட்டும் தனியா போயிடும், பாட்டம் மட்டும் இருக்கும். அப்போதும் மேகத்தின் உயரம் குறைகிறது. அதனால வந்து மழை பொழிவு குறைவாக இருக்கும். இந்த மாதிரி காரணங்கள் எல்லாம் இருந்தாலும் அது வந்து புயலாகவே தற்போதும் நீடிப்பதால் நாளைக்கும் அது புயலாகவே நீடிக்கும் என்ற ஒரு நம்பிக்கை இருப்பதால கனமழை, மிக கனமழை, அதி கனமழைக்கான முன்னெச்சரிக்கைகள் அப்படியே இருக்கின்றன. இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு செங்கல்பட்டிலிருந்து நாகப்பட்டினம் வரையான கடலோர பகுதிகளில் ஓரிரு இடங்களில் அதி கனமழை, ஒரு சில இடங்களில் மிக கனமழை, லேசான முதல் மிதமான கனமழைகள் கனமழை வரை உள்ள இது அனைத்து பகுதிகளிலும் இருக்கும். இதே நிலவரம் முப்பதாம் தேதி செங்கல்பட்டிலிருந்து திருவள்ளூர் மாவட்டம் வரைக்கும் இந்த பகுதிகளில் இருக்கும். இதுதான் இன்றைய தகவல். மேலும் புதிய தகவல்கள் வரும்போது நான் உங்களுக்கு புதிய காணொலி மூலம் தகவலை தருகிறேன். நன்றி, வணக்கம்.